அஸ்ஸலாமு அலைக்கும். அருமையான பதிவு. நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்காத வரை நம்பிக்கையே பெரிதாக தெரியும். எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரியதாக தெரியும். எதிர்பார்த்தது இடறப்பட்டால் ஞானம் பெரிதாக தெரியும். திறமை எப்போது செயலிழந்து போகிறதோ ஊழ்வினை பெரிதாக தெரியும். பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னை உனக்கு தெரியும். உன்னை உனக்குள் தெரியும் போது கடவுள் உன்னிடம் பெரிதாக தெரிவார். துளைகள் கையாள பழகினால் மூங்கில் குழலாகும். துன்பங்களை கையாள பழகினால் வாழ்க்கை இனிமையாகும். உன் எண்ணம் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி உயரலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.